அனைவருக்கும் வணக்கம். வாசலில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நாய் ஜெரி குரைப்பதை கேட்டபோதுதான் கேட்டை திறந்தபடியே விட்டுவிட்டு வந்தது உரிமையாளரான ஹரிஷுக்கு ஞாபகம் வந்தது. வேகமாக வாசலுக்கு ஓடினான். எது நடக்கக்கூடாது என்று நினைத்து ஓடினானோ அதுவே நடந்திருந்தது. அந்த தெரு ஓரத்தில் நரிக்குறவ கும்பல் ஒன்று சமீப காலமாக ஆக்கிரமித்து இருந்தது. அந்த கும்பலைச் சேர்ந்த சிறுவர்கள் சில நேரங்களில் விளையாடிக் கொண்டே வீட்டு வாசலுக்கு வந்து நின்று கொண்டிருப்பது ஹரிஷுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. எவ்வளவோ விரட்டி பார்த்தும் மீண்டும் மீண்டும் அங்கே வந்து கொண்டிருந்தார்கள். இது பெரிய தொல்லையாக இருந்தது ஹரிஷுக்கு. அந்த சிறுவனை சத்தமில்லாமல் மிரட்டி வெளியே அனுப்பினான். அப்போது வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்த மனைவியான நேகாவை பார்த்து, இதோ பாரு நேகா, அதுங்க இம்சை எனக்கு தாங்க முடியல. வாசல்ல காரை நிறுத்த முடியல. சாயந்தரம் ஒரு ஷட்டில் கார்க்கு கூட விளையாட முடியல. கம்முன்னு பேசாம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் என்றான் ஹரி. என்னென்னு கம்ப்ளைண்ட் பண்ண போற ஹரி? அவங்க உன்னை என்ன பண்ணாங்க? ஏதோ நாடோடி பொழைப்பு பொழைக்கிறவங்க, அங்கங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்படியே போயிட போகிறாங்க. அவங்க மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அது இதுன்ட்டு போய் உன் வேலையை பாரு என்றாள் மனைவியான நேகா. நேகாவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியவில்லை. தான் ஆஃபீஸ் போயிட்டதுக்கு அப்புறமா நீ தான் வீட்டில் இருக்க போற, அப்புறம் அவங்க இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு ஏதாவது சொன்னேன்னா அவ்வளவுதான் என தன் மனைவியான நேகாவை ஹரிஷும் எச்சரித்தான். அன்னைக்கு அப்படிதான் நிதிஷ் கார்ல இருந்து கையில பலூனை வச்சுக்கிட்டே இறங்குனான். அந்த கும்பல்ல இருந்த ஒரு பையன் பலூனையே உத்து பார்த்துக்கிட்டே வர்றான். அவனை பார்த்துட்டு நம்ம குழந்தை பயப்படுறான். அதுவும் ஒரு பொம்பளை இருக்காளே அவங்களுடைய அம்மா, அந்த பொம்பளையை பார்த்தா எனக்கே பயமாக இருக்கு. அது வாய் நிறைய பாக்க போட்டுக்கிட்டு ஐயையோ. நேகா எதுவுமே சொல்லாமல் உள்ளே போய்விட ஹரிஷ் கோபத்தில் கேட்டையும் மூடிவிட்டு உள்ளே சென்றான். மறுநாள் அவசரமாக ஆபீஸில் மெயில் அனுப்பி கொண்டிருந்தவனை தொலைபேசியில் நேகா அழைத்தாள். சொல்லுமா, அவசர கதியில் நேகா பேசினாள். ஹரி, நிதிஷ் நம்ம நாயான ஜெரி கூட விளையாடி கொண்டிருந்த போது அப்படியே ரோட்டுக்கும் போயிட்டான். ஐயையோ, அந்த கும்பல் ஏதும் பிரச்சனை பண்ணிச்சா? அது வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த என்று கத்தினான். இப்போ ஏன் கத்துற ஹரிஷ்? ஒன்றும் பிரச்சனை ஆயிடலை. நிதிஷ் விளையாடிக்கிட்டு இருந்தான். ஒரு ஆட்டோ தெருவுக்குள்ள வேகமாக வந்துச்சு. கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தா அந்த ஆட்டோக்காரன் நம்ம குழந்தையான நிதிஷ் மேலே இடிச்சிட்டு போயிருப்பான். நீ சொல்லுவியே மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கலன்னு, அந்த லேடி தான் ஓடி போய் நம்ம குழந்தையான நிதிஷை தூக்கிட்டாங்க. பாவம் குழந்தை, அவங்க மட்டும் இல்லைன்னா இந்த நேரம் இவனை நம்ம தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போயிருப்போம் என்று மனைவியான நேகா சொல்ல ஹரிஷோ ஒரு கணம் பேச்சே வராமல் இருந்தான். எப்படிப்பட்ட வெறுப்பையும் தாய்மை என்ற ஒரு மென்மையான அழுத்தமான உணர்வு தகர்த்தெறிந்து விடுகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.